ஒரு அசமந்த போக்குன்னு தான் சொல்லுவோம். இதால் பாதிக்கப்படுறது நைனாதீவு மக்கள், மற்றது வெளியில இருந்து வர மக்கள், யாழ்ப்பாணத்திலேருந்து இலங்கையின் பல பகுதியிலிருந்து இந்த நைனாதீவு கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது பாருங்க, பொருள் என்ன மாதிரி ரக்கினம் என்று சொல்லி.
இந்த பாதை படகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய இன்ஜின்கள் இருக்குது. இப்போ வந்து இந்த தண்ணிக்கு தாண்டதால் வந்து இன்ஜின் எல்லாம் வந்து கலட்டி எடுத்து போட்டோம்னு சொன்னால் மேலே அந்த கண்ட்ரோல் பண்ணுற அந்த இடம் மட்டும்தான் மேலே தெரியுது. மிச்சம் எல்லாமே கொஞ்சம் பெரும்பாலான பகுதிகள் கீழே தண்ணிக்குள்ளே வந்து போயிட்டுது. இன்னும் வந்து வெளியில் எடுக்கிறதுக்கான இதுகளும் இல்லை. ஆனால் இது வந்து வெளியில் எடுத்தாலும் இனி வந்து திருத்தி பார்க்கக்கூடிய மாதிரியான நிலைமையில் இருக்கான்னு சொல்லி சொன்னால் இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். வேண்டாம், அப்படி தான் வெளியில் பார்க்க கிடக்கு. ஆனால் உள்ளுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி தெரியலை. ஆனால் இந்த பாதையின் பரப்பில் வந்து நான் நினைக்கிறேன் 2-3 ரொலிகளை கூட ஏற்றி விடக்கூடிய பெரிய பரப்பாக இருக்குது. நிறைய வாகனங்களை ஒரே நேரத்தில் இந்த பகுதிகளுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரியான ஒரு பாதை தான் இந்த பாதை. இன்றைக்கு இப்படியான ஒரு நிலவரத்தில் வந்து இருக்குது.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
போர்டில் இப்போ சல்லி கொண்டு வந்த நீங்கள் இப்போ அங்கேருந்து கொண்டு வந்தா என்ன மாதிரிண்ணா ரேட் உங்கள்கிட்ட?
எங்கடையில் இல்லை, லோஞ்சிக்காரன் தான் அங்கே போகணும். நாங்கள் டிராக்டர்காரன்.
ஆ ஓகே.
நாங்கள் டிராக்டரில் ஏற்றி அங்கே பறிக்கிறதுக்கு 1500 ரூபா வராங்க.
ஆ இப்போ அங்கேருந்து வர்றதுக்கு எவ்வளோ முடியும் கிட்டத்தட்ட?
அங்கேருந்து லோஞ்சியில் கொண்டு வரதுக்கு 40,000 வரும். லோஞ்சிக்கு மட்டும் 35 40.
ஆஹா. ஒரு டிப்பருக்கு என்ன?
சல்லி எல்லாம் வேறு. ஓ, ஒரு டிப்பர்.
இல்லை இல்லை சல்லியெல்லாம் இல்லையா?
ஓ, சல்லி டிப்பர்காரன்னா தனியாக லோஞ்சி மட்டும் கூலி.
சல்லியோட சேர்த்து.
ஆ லோஞ்சிக்கு மட்டும் 40,000 ரூபா.
ஆ
ஓகே அண்ணா. சரி அண்ணா. என்ன வேறு என்ன? ஓகே.
ஓ.
வணக்கம் ஐயா, உங்களுடைய பேர்?
வணக்கம், சொல்லுங்க. ஆனந்தர்.
நீங்கள் இங்கே நைனா இது தானே இருக்கிறது?
நெடுந்தீவு.
நெடுந்தீவா? அப்போ எங்கே என்ன செய்கிறீங்க?
போட்டு ஓடுறோம் இந்த போட்.
இந்த போட்டா. இந்த பாதை உங்களுக்கு எவ்வளோ காலமாக நீங்கள் தெரியும்? இந்த பாதை
எனக்கு 5 வருஷமாக தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச காலத்தில்
ஓடி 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 கொண்டு வந்தது மச்சி போட்டு
எப்போ மூழ்கினது?
நூறு நேற்று முந்தின நாள் என்ன பண்ண போன நாள் என்ன
ஆஹா.
என்ன காரணம் மூழ்கிறதுக்கு? பழுதாக போயிட்டு தான்.
பழதாக போய் ஓட்டியாக போய் அப்படி தாண்டும்.
ஆனால் இப்போ கடந்த ஒரு சில வருஷங்களுக்கு முதல் இதாக திருத்தப்பட்டேன்னு சொல்லி இப்போ நியூஸ் ஒன்று வந்திருந்தது, திருத்தினது தானே இல்லையா?
திருத்தி ஓடினாரு.
ஆஹா.
ஓடி போட்டு அப்புறம் ஓட விட்டுறாங்க. அப்படி தாண்டு போச்சு பழதாக.
Okay okay. இது எத்தனை வருஷம் ஓடி கடைசியா?
நான் வந்து ஓடினாரு. நான் ஆண்டோட நான் பார்க்கறது தானே.
ஆஹா. இல்லை இப்போ எவ்வளோ நம்ம ஓடாமல் நிற்குது?
இப்போ 2-3 வருஷமாச்சு ஓடாமல். 3 4
ஆஹா. ஆனால் தாண்டு 3 நாள் தானே என்ன?
தாண்டி இப்போ போன தான் தாண்டும்.
ஆ.
அப்போ இது ஓடாததில் மக்கள் என்ன மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாயினும்?
பாதி பண்ணால் சாமான் போட்டுலாம் ஏற்றணும் லோஞ்சியில்.
இப்போ நெடுந்தீவுக்கெல்லாம் கல்லுகள் கொண்டு போனாலும் கஷ்டம் என்ன?
கல்லில் சீமெந்தெல்லாம் இந்த போட்டு பெரிய போட்டுலாம் போடுறது.
சீமாந்துகள் அதுகள்லாம் ஏற்றுறேன்டா. இப்போ அதுவும் இல்லை.
இந்த ஏற்றுறாங்க அந்த வச்சு நந்தி போட்டு மண் கல்லெல்லாம்
பிரேயர் போட்டுன்னு முதலாண்டா டாக்டர் அப்படி இதில் ஏற்றிட்டு
என்ன
அதில் விட்டு அந்த பாலம் உடஞ்சி கிடக்கு செய்கிறாங்க. இல்லை அந்த பாலம் விட்டு நீ உள்ளே விட்றான். இல்லை அங்கே விட்டு தான் ஏற்றி தூக்கிட்டு போகணும். அங்கே நிற்கிறான்.
ஆ
அப்படியே போனால் அடிப்பீங்க. அங்கே
ஆ.
சரியாங்க, நன்றி.
என் பேர் சுதர்சன்.
இங்கே வசிக்கிறீங்க?
உங்களுக்கு
இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன வியாபாரம் செய்யணும்.
ஓகே. இங்கே ஒரு பாதை ஒன்று தண்ணிக்குள்ளே போயிருக்கோம், அது எங்கே அண்ணா?
அது இங்கேருந்து இறங்குதுறையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி இதை இன்றைக்கி நிறுத்தி கொண்டு இருந்தாங்க. இப்போ நைனாதியில் நிறுத்தியிருக்காங்க.
கடந்த எத்தனை வருஷமா இது இயங்கி கொண்டு வருது?
இப்போ இயங்காம விட்டு ஒரு 2.5 வருஷத்துக்கு கிட்டே ஆகுது, 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆனா இப்பதான் அது இப்போ ரிப்பேர் பண்ணி கூறப்படுகிறது.
அது சாமான்கள் ஏற்றி கொண்டு போடுறதானே, அது ஆர்டிஏக்காரர் தான் அதை வச்சு தண்டினவங்க. அது இப்போ என்னென்னு சொன்னால் கீழால் கடல் வளங்கள் மச்சு மச்சு இது மச்சு போச்சு. மச்சு போட்டு அதே இப்போ அங்கே கொண்டே விட்டு 1.5 வருஷத்துக்கு கிட்ட அதை பாவனை செய்யாமல் விட்டுட்டோம். அப்போ அதை எடுத்து வடிவாக பாவனை செய்திருந்தாலும் மீளாய்வு செய்திருந்தாலும் கொஞ்சம் அது ஓடக்கூடியதாக இருந்திருக்கு. இந்த இது சாமான்கள் ஏற்றுறது கொள்றதெல்லாம் இப்போ இவ்வளோ சிரமமான வேலையாக இருக்குது. இந்த கல்லுகள் மண்ணுகள் போடுறது, மற்ற வீட்டு தளவாளங்கள் கடை சாமான்கள் போடுறதுக்கெல்லாம் அது ஒரு பெரிய நல்ல இதாக இருந்தது. இப்போ அது இல்லாதால இவ்வளோ மக்கள் அதால் பாதிக்கப்படுறேன் போலயே, அது பாதிக்கப்படுறவன் தான் அதை சொல்லுவான் பாதிக்கப்பட்டவன். அது பார்க்குறவன் சும்மா சொல்லிட்டு போவான் இது பாதை ஓடுதான்ட்டு. ஆனால் பாதிக்கப்படுறவன் தான் சொல்லுவான் நான் இது ஓடினா தான் நல்ல மண். இது இப்போ அது இல்லாதால இவ்வளோ பாதிப்பு நடக்குது.
இப்போ நாங்கள் நைனாதீவு பக்கம் போகணுமே என்ன பார்க்குறேன்டா.
இப்போ நீங்கள் இதில் இல்லை நைனாதீவில் போய் தான் அந்த இதை பார்க்கலாம்.
ஓகே ஓகே, சரி அண்ணா.
அது இப்போ இந்த மழை காற்றோட தாண்டு போச்சு, மிதந்து கொண்டு இருந்தது.
கடைசியாக கொஞ்ச நாள் எத்தனை நாளா இது ஓடிக்கொண்டு இருந்தது?
அது இப்போ 2 வருஷத்துக்கு கிட்ட ஓடையில்லை. அது பொழுது ஓடு
இப்போ கிட்ட இல்லை கொஞ்சம் ஓடி
அந்த வெசாக் டைம் கொஞ்சம் ஓடினதா?
ஓட விழா ஒன்றுக்குமே ஓடையில்லை, லோஞ்சியல் தான் ஓடிக்கொண்டிருக்கு.
ஆ
திருத்தினு சொல்லி நியூஸில் போட்டிருந்தது.
அது திருத்தினு சொல்லியிருந்தா இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல திருத்தி கொஞ்ச நாள் அந்த அம்மாள் கோயில் இதோட ஓடினவங்க. இந்த போன வருஷம் இந்த வருஷம் அம்மாள் கோயிலுக்கே இதுக்கு ஓடையில் போல இருக்கு.
ஓகே சார். அண்ணா இங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நாங்கள் இங்கே தாமரை பூஜை வியாபாரங்கள் கடைகள் அதெல்லாம் தான் வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கோம்.
ஏன்டா சார் சரியான குறைவாக இருக்குது?
இப்போ என்னென்னா இந்த பள்ளிக்கூடமும் தொடங்கித்தானே லீவு நாள் விட்டு இப்போ 2-3 நாள் லீவு நாளுக்கு நல்ல சனங்கள் வந்தது, மற்றபடி குறைஞ்சிட்டு.
ஆ
அந்த வெள்ளி சனி ஞாயிறுல ஓரளவு சனம் பெறும். அப்போ எல்லாம் வியாபாரங்கள் செய்வேன்.
ஓகே அண்ணா, சரி நன்றி அண்ணா.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
வணக்கம் அங்கிள், உங்களுடைய பேர்?
வணக்கம். தர்மலிங்கம் முரளிதரன்.
நீங்கள் இந்த இடமா
இல்லை, நான் சொந்த யாழ்ப்பாணம் நைனாதியில் கடை வச்சேன்.
கடை வச்சுக்கிறீங்க? இப்போ இந்த பாதை வந்து தாண்டிருக்குன்னு சொல்லி சொன்னோம். இந்த பாதையில் முதல் என்ன மாதிரியான செயற்பாடுகள் நடந்தது, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதிரி?
ஓ, பாதை அந்த பாதை பழுதானபடியாக அந்த பாதையில் தான் முழு சாமானும் வாகனங்களும் என்னவா இருந்தான் என்ன தீவுக்கு தேவையான முழு பொருட்களும். இப்போ அந்த பாதை பழுதானபடியாக கட்டுமான பொருட்கள், மற்றது கடைக்கு தேவையான பொருட்கள், கோயிலுக்கு தேவையான பொருட்கள், வீட்டு கட்டிட பொருட்கள், எந்த பொருட்களும் கொண்டு செல்ல முடியாது. இந்த பாதை இருக்க முந்தி வாகனங்கள் எல்லாம் இந்த பாதையினூடாக தான் போனது. இப்போ அங்கே ஒரு வாகனம் பழுதாண்டா அந்த வாகனத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்து திருத்துறோன்னு சொல்கிறதே பெரிய ஒரு கரைச்சல். அப்போ அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இந்த பாதை பழுதான நிலையில் எல்லாம் தடப்பட்டு போய் கிடக்குது. இப்போ கடைக்கு தேவையான சாமான்லாம் இப்படியான பயணிகள் படகுல தான் ஏற்றி கொண்டு போகணும்.
கல் மண்ணெல்லாம் அதுக்கு வேறையான படம் இருக்குது.
இப்போ நீங்கள் அதில் கொண்டு போய்க்கல ரேட்டுகள் அதில் குறைவாக இருக்குமா நீங்கள் பயணிகள் படகுகளை கொண்டு போகிறத விட?
ஓ, பயணிகள் படகை விட அது ரேட் குறைவு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஒரு வாகனத்தை, ஒரு ஹயஸ் வாகனத்தை நாங்கள் இந்த படகுல கொண்டு போகிறோம்னு சொன்னால் 30,000 40,000 ரூபா கொடுக்க வேண்டி வரும். ஆனால் அதுலேண்டு சொல்லிக்க 2,000 3,000 ரூபாயோட கொண்டு போகலாம்.
அப்போ உங்களுக்கு அது பெரிய ஒரு இழப்பு என்ன?
சரியான இழப்பு தானே அது. மக்களுக்கு பெரிய ஒரு இழப்பு.
இப்போ இது கடைசியாக இது எத்தனை ஆண்டு மட்டும் இந்த படகு ஓடிக்கொண்டது?
இது இப்போ 2-3 வருஷமாக அந்த படம் ஓடாமலே அப்படியே தாண்டி போய் கிடக்கு. இப்போ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது உக்கி போய் இப்போ ஒரு 2 நாள் இருக்கும் கடலுக்கு தாழுது.
எத்தனையாம் ஆண்டு இது பாவனைக்கு வந்தது?
இது வந்து நீண்ட காலமாக இருந்தது. இப்போ ஒரு 2-3 வருஷமாக அந்த பாதை அப்படியே பாவனையில் இல்லாமல் கிடக்குது. இதால் வந்து நயினாதீவு மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறோம். எல்லா தேவைகளுக்கும் அதைத்தான் நம்பி இருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு கட்டிட வேலையான்னு சொன்னால் இங்கேருந்து பொருள் கொண்டு போகிறோன்னு சொன்னால் எவ்வளோ சிரமம், வேறு எவ்வளோ கூலி, இது வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிறது எல்லாமே அதில் தான்.
இப்போ சம்மந்தம் வேறு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கணுமா உங்களுக்கு?
இல்லை, அது சம்மந்தமாக எல்லா இடமும் அறிவிச்சிருக்கணும் அந்த மக்கள். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. 2 நாளாக தான் போய் பார்த்தீங்கன்னா திரும்பி தந்து இழந்த போட்டு இப்போ தண்ணிக்கு போய் கொண்டு இருக்கு. அதை எடுத்து பழைய எறும்புக்கு விற்கிற நிலப்பாடும் இல்லை, அல்லது போனால் அதை திருத்தி பாவனையை கொண்டு வர நிலப்பாடும் இல்லை. நீங்கள் அதை நேராக போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும். அப்போ இது வந்து நயினாதீவு மக்களுக்கு பெரிய ஒரு இழப்பு.
அது எவ்வளோ பெறுமதியில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது?
அது பெறுமதி எங்களுக்கு தெரியலையே. அது நீங்கள் அரச உத்தியோகத்தர்களுடன் தொடரணும்னு நீங்கள் கேட்கும்
இதே மாதிரி ஆம்புலன்ஸ் ஒன்றும் இதே நிலைமையில இருக்குது, பாவிக்கப்படாமன்னு சொல்லினோம்.
இருக்குதோ? ஆம்.
இப்போ நீங்கள் அவசர தேவைன்னு சொன்னால் இப்போ என்ன மாதிரியான படகுகளை பயன்படுத்துறீங்க?
அது இப்போ பிரைவேட்டு தனியாற்ற படம் ஒன்று தான் இப்போ ஆம்புலன்ஸ் சேவைக்கும் பயன்படுது.
ஆனால் உங்களுக்கு அது அவ்வளோ வேகமாக வராது, அதெல்லாம் பாதிப்பு தானே.
பெறாது பாதிப்பு. இது வந்து பெரிய ஒரு பாதிப்பு நயினாதீவு மக்களுக்கு என்னதான் நாங்கள் தெரியப்படுது.
இப்போ டீசல் பெட்ரோல்லேருந்து எல்லாமே படகு மூலம் தான்.
எல்லா பொருளும் தம்பி, அடிப்படை பொருட்கள் எல்லா பொருட்களும், கடைக்கு தேவையான பொருட்கள், பெட்ரோலிய பொருட்கள், மற்றது தளவாட பொருட்கள், வீட்டுக்கு தேவையான இந்த மரங்கள், சீட்டுக்கள், கட்டிடப் பொருட்கள் எல்லாம் இந்த ஊடாகத்தான் செல்லுது. அதால் வந்து செலவும் கூட சிரமமும் கூட. அப்போ இதை உரிய இடத்துக்கு கொண்டு சென்று உரியவர்கள் சரியான முறையில் கவனத்தில் எடுத்து ஆவண சத்து அதுக்கு புதிய ஒரு பாதை ஒன்று பெற்றுத் தருவதற்கு ஆவணம் செய்திருமாறு நயினாதீவு மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே ராஜு, நன்றி.
நன்றி.
வந்து இந்த படகு மூலமாக வந்து சல்லி வந்து கொண்டு வரப்பட்டு இந்த இடங்களுக்கு வந்து டிராக்டர் மூலமாக கொண்டு போய் கொண்டிருக்கணும். இந்த சல்லி வந்து கொண்டு வரதுக்கு ஒரு டிப்பர் சல்லி இங்கே கொண்டு வரதுக்கு இந்த படகுடைய ரேட் மட்டுமே 37,000 40,000 ரூபா இந்த சல்லின்ற ரேட் மட்டுமே, இந்த படகுன்ற ரேட் மட்டுமே கொண்டு வரதுக்கு. அதனை புரிம்பவர்களுக்கு வந்து சல்லிக்கு காசு கொடுக்கணும், அதோட வந்து டிப்பர் அங்கேருந்து கொண்டு வர டிப்பர்களுக்கு காசு, அதோட படகுக்கும் 37,000 40,000 ரூபா முடியுது இந்த கட்டுமான பொருட்களை வந்து அவர்களுக்கு கொண்டு வரதுக்கு.
இடத்துக்கு தேவையான இந்த கிரவல் மண் கூட எப்படி வந்து கொண்டு வரணும்னு பாருங்க. இதில் பாருங்கள், இந்த கட்டுமானத்துக்குரிய பொருட்கள் சல்லிகள் எல்லாம் வந்து எண்ணத்தில் கொண்டு வந்திருக்கணும் பாருங்க. இந்த படகுகளில் வந்து உருவாக்குகளில் வந்து போட்டு தான் இங்கே கொண்டு வந்து திருப்பி அவைகள் மிஷின்களுக்கு லோட் பண்ணி தான் இங்கே இருக்கிற மக்களுக்கும் சரி இல்லாட்டி இந்த ஆலய தேவைகளுக்கோ இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்குது. ஆனால் 2-3 வேலையாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் இந்த பாதைகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இந்த மிஷினையும் அப்படியே பாதையில் ஏற்றிட்டு கொண்டு வந்து பறிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு நிலவரமும் இருக்கும். அந்த சல்லி வந்து கொண்டு வரதுக்கு போட்டுன்னு ரேட் மட்டுமே 35,000 40,000 முடியுதுன்றக்குள்ள இங்கே வந்து ஒரு கட்டுறங்களை வந்து கட்டுறேன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ செலவாகும் அப்படின்ட்டு பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கிறது இந்த பாதை தான் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், இந்த பாதை வந்து இதுதான் இப்போ தண்ணிக்குள்ளே தாண்டி இருக்கிற பாதை. கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் அடித்த காற்று மழையால் வந்து இந்த பாதை வந்து தாண்டு போயிட்டுது. இந்த நிலைமை வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் உக்கி கிடக்கு. நான் உங்களுக்கு முன்னுக்கும் வந்து போய் காட்டினான்னு ஒரு துண்டு வந்து கிடக்குன்னு சொல்லி அதில் அந்த துண்டு பாருங்க எப்படி இருந்து உக்கி இருந்தேன்னு சொல்லி இந்த பாதையும் வந்து பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு. இதுன்ற ஒரு இன்ஜினே வந்து 20 லட்சம் 30 லட்சத்துக்கிட்ட கூட பெறுமதி அப்படின்னு சொல்லி
அதுகளுக்கு சந்தோஷமாக இருக்கு.
முதல் நாள் தேருக்கு கோயிலுக்கு வந்தாங்க கண்ணையம்மன்.
ஆ தேருக்கா? ஆ ரைட்டா.
வேற வேற
நீங்கள் செய்கிற இப்போ இந்த யூடியூப்பும் அது நல்லா அந்த இளம் லைக் யங் ஜெனரேஷனுக்கு அது பாப்பினம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் காட்டுறதை பார்த்தா வரவினம், அது வரணும். ஏன்னா நாங்கள் சொல்கிறது உண்டு, ஆனால் வந்து பார்க்குறது ஒரு வித்தியாசம், அது டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஒரு ஒவ்வொரு இடங்களும் காட்டிக்கல
ஆனால் ஸ்ரீலங்கா இம்ப்ரூவ் பண்ணணும், வரணும், வரத்தான் வேணும்.
இந்த யூடியூப்புக்காரங்க சமூக பணி தான் கூடுதலான வெளிநாட்டு மக்களுக்கு அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது,
எங்கட ஆட்கள்
ஊரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு.
ஊரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கடைகளோ அல்லது வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ எல்லாம் அதன் மூலம் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். அவைகளுக்கும் இங்கே பிரயாணம் செய்யக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னென்ன பார்த்தாலோ என்னென்ன இதாக இருக்கும், அவைகளுக்கும் வசதியாக இருக்குமென்றது ஒரு சந்தோஷம்.
பழைய பழைய அனுபவங்கள் எல்லாம் அவைகளுக்கும் ஒரு புதுசாக இருக்குது. நாங்கள் ஒன்றே ஒரு மருத்துவத்தை தேடி போக வேண்டியதில்லை. எல்லாம் எல்லாம் இங்கே இயற்கையோட கலந்து இருக்கிறபடியால் ஒரு ஹாப்பினஸாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏரியா
இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக இங்கே வந்ததுக்கு காரணம் ஒரு இந்த இதில் பாதை ஒன்று ஓடிக்கொண்டு வந்த பெரிய பாதை ஒன்று அது வந்து இதுக்கு தாண்டிட்டுது.
ஓ,
அதை பற்றி கதைக்கு தான் வந்து நாங்கள்.
3-4 நாளைக்கு மேலே தான் தாண்டது. அப்போ நான் வேற சொன்னேன், பாதாண்டு நாங்கள் போகிறோம், அப்போ நீ படகு
கடலில்
அப்போ நீங்கள் முதல் வரைக்கும் அதில் வந்த அனுபவம் இருக்கா?
சேவை இல்லையோ தெரியலையே தான் பயப்பட்டு வந்த நாங்கள். ஆனால் பிரச்சனை அது கனகாலமாக
அது அந்த சாமான் கொண்டு போற அந்த வாகனங்களை ஏற்றி கொண்டு போவோம் அந்த பாதை.
டேங்கி என்று சொல்கிறோம். முந்தைய அப்படித்தான் நாங்கள்
ஆ
வத்த மாதிரி
டேங்கியில் வந்த காலம் இருக்கு. அப்போ ஓ
ஆ
வத்தை வத்தை
டேங்கி டொங்கியோ டங்கி என்று
தமிழில் வத்தைன்னு சொல்கிறது டக் போட்டு.
டக் போட்டுன்னு சொல்கிற அதை நாங்கள் எல்லாரும் ஏறி வந்தோம்.
அது மாமுட்டையில் அந்த கப்பல்லேருந்து மாமுட்டையில் இறக்கணும், பருத்துறை ஆவருக்கு இறக்கணும்.
வானமே வேறு, வானத்தை ஏறி விட்டு நாங்கள் இறங்கி நிற்கிறோம்.
இங்கே வந்த அனுபவம் இருக்கா அந்த பாதையில்?
நின்று இப்படி ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள்
இங்கே நாங்கள் வரையில நாங்கள் பருத்துறையில் வேலை சூழலாம் படித்த நாங்கள்.
கச்சதீவுக்கு போயிருக்கிறோம். இல்லை ஒவ்வொரு ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்குது.
அப்போ அந்த காலத்துலேருந்து பருத்துறை ஹாபருக்கு கப்பல் வந்தால் வத்தையில் போய் மாது சீனி எல்லாம் வரும்.
இல்லைன்னு இல்லை, எல்லாம் நல்ல நல்ல அனுபவங்கள். அதெல்லாம் திருப்பி புதுப்பிக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை.
அப்போ அதுகளில் கொஞ்சம் அந்த அனுபவங்கள்
இப்போ
இப்போதான் நாங்கள் மோஸ்ட்லி ஃபோனோட இருக்கோம்.
இருக்குது.
அந்த காலத்துல நீங்கள் அப்படியே ஊரெல்லாம் சுற்றி பார்ப்பீங்களே என்ன?
ஆமாம் ஆமாம், அந்த காலத்தில் எல்லாம் வந்து அனுபவம் வந்து கொண்டு நாங்கள் அனுபவிச்சு தான் பார்க்கணும்.
அந்த காலத்தில் சைக்கிளில் திரிஞ்சு நாங்கள் தலைவர் கோயிலிருந்து சில
அப்போ கடை குளிக்கிறதுனால என்ன, எல்லாம் எல்லா பிள்ளைகளும் கடலோட உள்ள நாடுகள்லாம் ஊர் தான். அந்த குளா நாடு என்ன, அப்போ எல்லாருக்கும் நிற்க தடாகம் தேவை இல்லை. எல்லாரும் தள்ளி விட்டால் குளிக்கிற தான். எங்கே பார்த்தாலும் குளமும் கரையும் தான். கோயிலோட கோயிலெல்லாம் அப்படித்தான். எல்லா கோயிலும் சன்னதி முருகரும் அப்படியே கடலோட, நைனாதீவு கடலோட, வெல்ற கோயில் எல்லாம் கடலோட.
இந்த கடலை பார்க்க குதிச்சு நீந்தோடம் போல.
முந்தி தூர இடங்கள்லாம் நிறைய பேர் நடந்து செய்வாங்க. அடுத்தது அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சைக்கிள்ல கூட எத்தனையோ கிலோமீட்டர் கேர்ள்ஸ் கூட முந்தி கோயில் அதுகளுக்கெல்லாம் போவாங்க. இப்ப எல்லாம் குறைஞ்சு போயிட்டு
இப்போ தான் ஸ்கூட்டர் அந்த மாதிரி இறக்குமதியாக இருக்குது.
எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் வந்துட்டு அடுத்தது ஃபோன் தொடர்பு இல்லாத காலத்திலேயே நாங்கள் சில சில விஷயங்களை சாதிச்சு நாங்களே யோசிச்சு பாருங்க.
எங்கே பார்த்தாலும் ஸ்கூட்டரும் பொம்பளை குழந்தை பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூட்டர் மோட்டர் சைக்கிள்.
ஓ.
நீங்கள் எங்கே இருப்பீங்க, நாங்கள் எங்கே இருப்போம், அந்த இடத்துக்கு வருவோம் போவோம்ன்ற ஒரு இப்போ எல்லாம் உடனே சொல்ல அந்த தம்பியா நான் இந்த இடத்துல நிற்கணுமா அல்லது இந்த லொக்கேஷன் இருந்தால் ஈஸியாக கொடுக்கலாம்.
தொடர்பு
அப்போ ஒன்றும் இல்லாத காலத்தில்,
கொடுத்துமான ஆக்கள் கொண்டு விடுறது குறைவு. முதல் தொடர்புகள் எல்லா டைம்லையும்
ஒன்றும் இல்லாத காலத்திலே நாங்கள் எல்லாரும் பிளான் பண்ணி திட்டமிட்டு இது கீரிமலை கோயிலுக்கு
சேர்ந்து.
உங்களுக்கு சணல் இல்லை, சணல்.
கோயிலுக்கு